ARASIYAL TODAY.
Train போகாது. ஏன்னா அதனால அவங்க தான் அழகா விட்டுட்டு இருக்காங்க, ட்ரெயின் போயிட்டு இருக்கு. அது பாட்டுக்கு ஓரமா அவங்க பாட்டுக்கு போறாங்க. மறிக்கக்கூடாது. நீங்க மறிச்சீங்கன்னா 2 நாள் நான் நாளைக்கு சொல்லுவேன், கேட்கலன்னு நானே வந்து எடுத்துருவேன். என்ன பண்ணுவீங்க? நானே வந்து எடுத்து விட்டுருவேன். எடுத்து விட்டு பாதையை திறந்து விட்டுருவோம். அதெல்லாம் விட மாட்டோம். அதனால நீங்க இந்த மாதிரி பிரச்சனையை நீங்க கூப்பிடுங்க, நான் ரோட்டுக்கே வந்துடுறேன். அதெல்லாம் வேண்டாம். தண்டவாளம் தாண்டணும் நம்ம என்னதா பாதை இருக்குல்ல, இன்னது நான் வாங்குவேன். நம்ம அது ராஜா நீங்க எதுக்கு விடுறீங்க? இந்த மாதிரி பிரச்சனையை ரோட்ல உட்காந்துருப்பா. இது வர சொல்லுங்க, நானும் வந்துடுறேன். எனக்கு போன் பண்ண வந்துடுறேன், நான் வந்துடுறேன். நான் இங்கதான் இருக்கேன். நான் ஊர்ல இருக்க வரைக்கும் பிரச்சனை இல்லை. பெரியோர்களே, தாய்மார்களே, Kakkan colony, Thiruvalluvar colony, Devaraj colony, Murugan colony, அங்கிட்டு எம்ஜிஆர் நகர், பெரியார் நகர், பழங்குடி தெரு, NR colony, Munisamy Nagar, Sathya Nagar, K K Nagar, இதெல்லாம் நாங்க வந்து அந்த கன்னியாகுமரியிலிருந்து இங்க ஈசா வரைக்கும் நடந்தே சுத்துறாங்க. எங்க ரோட்டை ரயில்வேயும் மறிக்கக்கூடாது, தமிழ்நாடு அரசு மறிக்கக்கூடாது. வாழையை விட்டுருங்க. நாங்களாட்டு வேலை செய்யறோம், பயணத்துக்கு போறோம், வேலை பார்க்குறோம், சாப்பிட்றோம், 10 ரூபா மிச்சம் இருந்துச்சுன்னா ரெண்டு நல்லது ரெண்டு ஏழை எளிய மக்களுக்கு ரெண்டு உதவி செய்யறோம். அதனால அதை மறைச்சிக்கிட்டு தம்பி ஒன்று சொல்றாப்புல, எங்க அப்பத்தை அங்க வச்சு நாங்க தண்டவாளத்தை தாண்டி வந்தோம். இதெல்லாம் ரொம்ப அநியாயம். அதை நடத்துறதுக்கெல்லாம் அனுமதி கிடையாது. அப்படிலாம் விடவே மாட்டோம். அது பிரச்சனை பெருசா அது இங்க வேண்டாம். பொது ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி நடக்கிற வேலை, அதை ஒரு காட்டமா பேச வேண்டாம். அதை சரி செய்து கொடுப்பேன் என்ற உறுதியில் உங்களுடைய ஆதரவோடு சரி செய்வேன் என்ற உறுதியை சொல்லி அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். அத்தனை பேர்களுக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். இன்றைக்கு உலக அளவில் பேசப்படுகின்ற வன்முறையை ஒடுக்கின்ற, வன்முறையை தடுக்கின்ற ஒரு அமைப்பு என்று சொன்னால் அது கிறிஸ்துவ அமைப்பு தான். கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு ஏழைகளுக்காக அழுகிறார்கள். எனக்கு காலையிலேயே வந்து போன்லயே பிரே பண்ணிட்டாங்க எங்க கிறிஸ்துமஸுக்கு. அவங்க பேசும் போதே பார்த்தீங்கன்னா இயேசுவை வேண்டி பேச பிரார்த்தனை பண்ணும்போது கண்ணீர் விட்டு அழுகிறாங்க. பிறருக்காக அழக்கூடிய, பிறருக்காக கண்ணீர் சிந்தக்கூடிய சமூகம் கிறிஸ்தவர்கள். உங்களுக்கு துணையாக நாங்கள் இன்றைக்கு இருப்போம். இங்கே உள்ள இளைஞர்கள், இங்கே உள்ள பொதுமக்களை நான் பாகுபாடு பார்க்காமல் அனைவரையும் என்னுடைய சகோதரர்களாக நினைத்து என்றைக்கு உங்களோடு இருப்பேன் என்ற உறுதியை சொல்லி அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை சொல்லி நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ARASIYAL TODAY YouTube சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.